ஞாபகமறதியிலிருந்து விடுபடுவதற்கான வழி என்ன?
ஓம் சாந்தி. ஞாபக மறதியிலிருந்து விடுபடணும்னா ஞாபக சக்தியை அதிகப்படுத்த வேண்டும். இப்போ இந்த ஞாபகம் அப்படின்றத, இந்த மெமரி பவர், அது வந்து எங்கே ஸ்டோர் ஆகுது அப்படின்னா பிரெயினில். பிரெயினில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லையும் நம்ம வந்து நியூரான் என்று சொல்கின்றோம். இந்த பிரெயினில் ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கோட பிரெயினில் கிட்டத்தட்ட 100 crores billion neurons இருக்குது. ஒரு பில்லியன் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும்? 100 பில்லியன் நியூரான்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பில்லியன் அப்படின்றது 100 crores into 100, அவ்வளோ நியூரான்ஸ் வந்து ஹியூமன் பிரெயினில் இருக்குது. ஒரு நியூரானோட கெப்பாசிட்டி ஒரு செகண்டில் 2 lakhs information store பண்ணிக்கலாம். அவ்வளோ கெப்பாசிட்டி நம்மளுக்குள்ளே இருக்குது. ஆனால் எனக்குள்ளே இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் அதை யூஸ் பண்ணுறது யார் கையில் இருக்குது? நம்மளோட கையில் இருக்குது. இப்போ ஞாபக சக்தி அதிகப்படுத்தணும் அப்படின்னா முக்கியமாக மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டியது எந்த விஷயத்தில் அப்படின்னா, முதல்ல படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஞாபகத்தில் இருக்கும். இப்போ கிரிக்கெட் பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை பற்றி விஷயங்கள், அது மாதிரி எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது மேலே அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேதரிங் பண்ணுறோம், ஞாபகத்துலேயும் அப்படியே வச்சுட்டு இருக்கிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க முடியல. அந்த மாதிரி படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்து முதல்ல வரணும். பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, டீச்சர் சொல்லுவாங்க, அப்போ கூட வந்து நம்மளுக்கா சுய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் புக்கு கையிலே வரும். அதனால் படிக்கிறதுக்கு முதல் ஆதாரம் இன்ட்ரெஸ்ட். ரெண்டாவது விஷயம் லேர்னிங். நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய நாலேஜ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சது லேர்னிங் அப்படிங்கிறது இந்த நாலேஜை கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அது ரீட்டைனிங்காகவும் வச்சுக்கணும். தொடர்ந்து நாம் அந்த ஞானத்தை இருத்தி வச்சுக்கணும் புத்தியில். அதுக்கு வந்து இந்த லேர்னிங் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. எவ்வளோ நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கின்றோமோ அவ்வளோ இந்த நியூரான்ஸ் வந்து அதிகமாக டெவலப் ஆகும். அடுத்து மூன்றாவது விஷயம் அட்டென்ஷன். அட்டென்ஷன் அப்படின்றது கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக நம்ம வந்து உள் கிரகிக்கும் பொழுது நம்மளுக்குள்ள வந்து அந்த நியூரானில், நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரெயின் நியூரான்ஸில் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்மளால் கலெக்ட் பண்ணிக்க முடியும். எவ்வளோ அட்டென்ஷன் வைக்கிறோமோ, எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக நம்ம கற்றுக்கொள்கின்றோமோ அவ்வளோ வந்து அந்த நியூரல் சர்க்கிள் நம்மளுக்குள்ளே வந்து ஃபார்ம் ஆகும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா லிசனிங். லிசனிங் அப்படின்றது என்னன்னா, கிளாஸில் டீச்சர் எடுக்கிறாங்க, அதை வந்து அட்டென்ஷனோட கவனிக்கிறது, ஹியரிங் வித் அட்டென்ஷன், அதுதான் லிசனிங். கவனமாக கேட்குறது அது லிசனிங். எவ்வளோ நாம் கவனமாக அந்த நாலேஜை கேட்குறோமோ அவ்வளோ நம்மளுக்குள்ளே வந்து பதிவாகும். அஞ்சாவது விஷயம் கான்சன்ட்ரேஷன். கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறத நம்மளுடைய மனம் புத்தியை ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து கான்சன்ட்ரேஷனோட ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வித் அட்டென்ஷனோட கிளாஸ் கேட்கும் பொழுது கண்டிப்பாக மெமரி பவர் வந்து அதிகரிக்கும். கான்சன்ட்ரேஷன் டைவர்ஷன் வந்து ரெண்டு விஷயத்தினால ஆகுது. ஒன்று வந்து எக்ஸ்டர்னல் டைவர்ஷன், இன்னொன்று வந்து இன்டர்னல் டைவர்ஷன். எக்ஸ்டர்னல் டைவர்ஷன்னா வீட்டுக்கு அப்போ தான் ரிலேஷன் வந்திருப்பாங்க, எக்ஸாம் டைமாக இருக்கும், இல்லைனா வீட்டில் வந்து சவுண்டு அதிகமாக இருக்கும், அப்போ வந்து படிக்க முடியாது, அவ்வளோ டிவியில் சவுண்ட் வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இது வெளியிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்டர்னல் டைவர்ஷன், அதெல்லாம் ஈஸியாக கிராஸ் பண்ணிவிடுவோம். ஆனால் இன்டர்னல் டைவர்ஷன் எப்படி கான்சன்ட்ரேஷன் வராமல் தடுக்கிறது என்ன அப்படின்னா, கையில் புக்கு இருக்கும், ஆனால் வந்து அன்னைக்கு நடந்த விஷயமோ அல்லது முன்னாடி நடந்த விஷயமோ பாஸ்ட்டு அது நினைக்கும் பொழுது அது டைவர்ஷன் ஆகுது. பாஸ்டில் இருக்கும்போது. ப்ரெசண்ட்டில் இல்லாமல் இருக்கும் பொழுது இன்டர்னல் டைவர்ஷன், நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினைக்கிறதுனால வரக்கூடிய வேஸ்ட் தாட்ஸு, அது நினைக்கும் பொழுதும் கான்சன்ட்ரேஷனோட படிக்க முடியாது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் நாளைக்கு எக்ஸாமு, நீங்கள் வந்து மேலே போய் தனி ரூமில் கூட படிக்கிறீங்க, சவுண்டு கேட்கல டிவியோட சவுண்டு, ஆனால் உங்கள் மனசு சொல்லுது போய் ஒரு முறை ஸ்கோர் எவ்வளோன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்போ படிப்பு எப்படி இருக்கும்? சரி நீங்கள் ஸ்கோர் பார்க்கணுன்னு நீங்கள் வந்தாலும் ஐயோ எக்ஸாம் இருக்கேன்னு அங்கே போயிடுவீங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே செய்ய முடியும். அந்த ஒன்றை கான்சன்ட்ரேஷனோட படிப்பில் யூஸ் பண்ணுங்கள். டிவி அப்புறம் கூட பார்த்துக்கலாம் இல்லையா? இப்போ எது முக்கியம் அப்படின்றத செலக்ட் பண்ணி அதை கான்சன்ட்ரேஷனோட பண்ணும் பொழுது தான் மெமரி பவர் வந்து நம்ம தக்க வச்சுக்க முடியும். ஆறாவது விஷயம் ரீடிங்.
ரைட்டிங். இப்போ ஒரு தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு 40 நிமிஷம் கண்டினியூஸாக படிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸேஷன். எப்படின்னா ரைட்டிங்கில் இந்த 40 நிமிஷம் என்ன படித்தோமோ அதை வந்து எழுதி பார்க்கணும் ஒரு 5 நிமிஷத்துக்காக. திரும்பவும் ஒரு 40 மினிட்ஸ் படிக்கலாம், 5 நிமிஷம் எழுதி பார்க்கலாம். இந்த மாதிரி இது டெய்லியே ரொட்டீனாக பயிற்சி பண்ணும் பொழுது நம்மளுடைய அந்த ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்போ டெய்லி படிக்கிறோம். அடுத்து ரிவிஷன். ரிவிஷனில் வந்து 3 விதமான ரிவிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு ரிவிஷன் என்னன்னா, இன்றைக்கி நடத்துகிற கிளாஸை அன்றைக்கே படிச்சுட்டா அது முதல் ரிவிஷன் 24 ஹவர்ஸ்க்குள்ளே. செகண்ட் ரிவிஷன் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே படிக்கணும். தேர்டு ரிவிஷன் 1 மந்த்துக்குள்ளே படிச்சிடணும். எக்ஸாம் நாளைக்குன்னா இன்றைக்கி கையில் புக்கு வரக்கூடாது. இது 3 முறை ரிவிஷன் பண்ணி வச்சிட்டோம்னா எக்ஸாம் டைமில் புக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் அப்படியே பர்மனெண்ட் மெமரி மாதிரி ஞாபகத்தில் இருக்கும், கஷ்டமாகவே இருக்காது. அதை நாம் எழுதலாம், எக்ஸாமே எழுதலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த ரிவிஷனில் தான் விஷயம் இருக்குது. 3 முறை ரிவிஷன் பண்ணணும். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து விஷுவலைசேஷன். நான் வந்து எக்ஸாமில் நிறைய மார்க் வாங்குற மாதிரி நல்ல நிறைய மார்க்கு, எந்தெந்த மார்க்கு கூட நீங்களே கூட கற்பனை பண்ணிக்கலாம். விஷுவலைசேஷன் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான கற்பனை கூட வச்சுக்கலாம். நான் இவ்வளோ மார்க் வாங்குறேன், எல்லாரும் நம்மளை வந்து புகழ்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து நான் நல்லா படிக்கிறேன், இங்கே ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குறேன் அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வாங்குறேன், உங்களுக்கு எது எய்மோ அது விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்கள். அந்த விஷுவலைசேஷன் பண்ணி பார்க்க பார்க்க அது அப்படியே நடக்கும். டைம் கிடைச்சா உங்களை பற்றி உங்களுக்குள்ள நீங்களே பேசுங்க. செல்ஃப் டாக்குன்னு பேர். எனக்கு நானே பேசிக்கணும். என்ன மாதிரி பேசணுன்னா, நான் நல்லா படிக்கிறேன், எனக்குள்ளே வந்து கண்டிப்பாக நிறைய மெமரி பவர் இருக்குது, நான் அந்த எக்ஸாமில் நிறைய மார்க் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே பேசிக்கணும். விஷுவலைசேஷன் பண்ணியாச்சு, செல்ஃப் டாக்கும் பண்ணியாச்சு. அடுத்து என்ன? மெடிடேஷன். எந்த அளவுக்கு நாம் இந்த தியானமும் சேர்த்து பண்ணிக்கிறோமோ, சைலண்ட் மெடிடேஷன், நம்மளை பற்றி பாசிட்டிவாக சைலன்ஸில் இருந்து பண்ணணும். இது எல்லாம் ஒன்றா சேரும் பொழுது கண்டிப்பாக வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது இல்லாமல் எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபுட்டு, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் கவனம் வந்து செலுத்தணும். நிறையா வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஃபேட்டி ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் குறைக்கணும். ஆயில் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டா ரொம்ப நல்லது. அடுத்து வந்து முக்கியமான விஷயம் வந்து ஒரு 6 மணி நேரம் தூங்கணும். பகலில் இல்லை, நைட்டில். நைட்டு வந்து ஒரு 10 மணிலேருந்து காலையில் ஒரு 4 மணி வரைக்கும் கம்பல்சரியாக 6 மணி நேரம் தூங்கிடணும். பிரெயினுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். இந்த ரெஸ்ட்டு கொடுத்தாதான் அதுக்கப்புறம் அது ஆக்டிவாக ஒர்க் பண்ணும். அதனால் ஞாபக சக்தி நிறைய இருக்கணும்னா இந்த தூக்கத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த தூக்கம் பகலாக இருக்கக்கூடாது, இரவாக இருக்க வேண்டும். இப்போ பறவைகள் விலங்குகள்லாம் சாயந்தரம் வீடு திரும்புதில்ல, அவங்கவுங்க இடத்துக்கு போகிறாங்க. பூமியே தூங்க ஆரம்பிக்குது. விடியும் போது 4 மணிக்கு மேலே பறவைகள்லாம் கூண்டை விட்டு வெளியில் வருது. பூமியே வந்து விடியுது, விழித்தெழுது பூமியே. அப்போ தான் நாம் தூங்க போனால் நல்லா இருக்குமா? நம்ம இந்த உடல் 5 தத்துவங்களால் ஆக்கப்பட்டிருக்கிறதுனால நாம் வந்து 5 தத்துவங்களோட ஒத்து போகணும். அப்போ நைட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை கொண்டுட்டு வரணும். ஆனால் 6 மணி நேரம் ஸ்லீப் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸேஷனுக்காக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கக்கூடிய மியூசிக் கேட்கலாம். அது ரொம்ப சவுண்டாக இருக்கிற மியூசிக்லாம் கேட்கக்கூடாது. கொஞ்சம் கூடுமான வரைக்கும் இந்த டிஜிட்டல் திங்ஸ்லேருந்து கொஞ்சம் விலகி இருந்தால் நல்லது. மற்றபடி வந்து நம்ம வந்து புக்ஸ்லேயே படிச்சுக்கலாம். அதில் வந்து கவனம் செலுத்தினா ரொம்ப நல்லது. ஒன்று சொல்லுவாங்க, அதாவது நம்ம முதல்ல வந்து கொஞ்சம் அதாவது ஷார்ட் டேர்ம் பெயின் மாதிரி தான் இருக்கும். இதனால லாங் டேர்ம் கெயின். இப்போ படிக்கிறது கஷ்டமாக இருக்கும், பரவாயில்ல, கஷ்டப்பட்டுக்கோங்க, பெயினாக இருந்தாலும் பரவாயில்ல. இதனால பிற்காலத்தில் உங்களோட லைஃப்பில் அதிகமான லாபம் இருக்குது, கெயின் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த படிப்பில் கவனம் செலுத்தும் பொழுது கண்டிப்பாக ஞாபக சக்தி அதிகரிக்கும். நல்லது. ஓம் சாந்தி.